காலத்துக்கேற்ற மாற்றத்தை எல்லோரும் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் அதற்கு வரி சட்டங்கள் விதிகிழக்கல்ல ஜிஎஸ்டி என்பது இன்றைக்கு நூத்தி அறுபது நாடுகளில் மிக வெற்றிகரமாக அமலாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல வரிச் சீர்திருத்தம் அது இன்றைக்கு இந்தியாவிலும் அமலாக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது அதனால்தான் மத்திய மாநில அரசுகள் மக்களுடைய நலனை மனதிலே கொண்டு பல்வேறு விதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளுக்கு நிதியை ஒதுக்குகின்ற ஆதாரத்தை பெற்றிருக்கிறார்கள் இந்த ஜிஎஸ்டி வந்த பின்புதான் செக் போஸ்டுகள் எல்லாம் ஒரே இரவில் நாடு முழுவதும் எடுக்கப்பட்டது இன்றைக்கு தொழில் முனைவோருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருப்பது இந்த ஜிஎஸ்டி வரிச்சீல் நிறம் அது மட்டுமல்ல இன்றைக்கு தன்னுடைய தொழிலை நவீனமயமாக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலத்தில் ஏறத்தாழ இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் பல்வேறு விதமான வரிகளாக ஒரு இயந்திரத்துக்கு செலுத்த வேண்டியது இன்றைக்கு ஜிஎஸ்டியாக செலுத்தப்பட்டாலும் அதை அந்த தொழில் முனைவோர் எளிதாக தன்னுடைய பொருள்களினுடைய விற்பனையை இருந்து திரும்ப பெற்றுக் கொள்ள முடியும் ஆகவே நவீனமயமாக்குவதற்கு அரசு விதிக்கின்ற வரி என்று பார்த்தால் ஒன்று கூட இல்லை ஒரு பைசா கூட இல்லை என்கின்ற நிலையை இந்த ஜிஎஸ்டி உருவாக்கியிருக்கிறது இந்த லாக்க மரணம் ஒரு மிகப்பெரிய தேர்வு பொருளா இருக்கு அதிமுக சார்பில் இந்த நாலு ஆண்டு இருந்தால் இருபத்தி நாலு லாக்க மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு மதுரை கிளையில சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில சொல்லியிருக்காங்க காவல்துறை சிறப்பாக செயல்பட வேண்டும் விரைந்து செயல்பட வேண்டும் குற்றவாளிகளை தெய்வ தாட்சணம் இல்லாமல் தண்டிக்க வேண்டும் என்பதிலே மாற்று இல்லை அதே நேரத்தில் அப்பாவி மக்களை அடித்து துன்புறுத்துவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் ஒருவரை பார்த்தாலே ஒரு காவல்துறைக்கு தெரிந்துவிடும் இவர் போன்ற குற்றங்களிலே ஈடுபட்டிருப்பாரா மாட்டாரா என்பது ஏதோ யாரோ சொன்னார்கள் ஏதோ ஒரு அழுத்தம் வந்தது அதற்காக ஒரு அப்பாவியை குற்றவாளி என்று நினைத்து மிக கடுமையாக தண்டிக்கின்ற போக்கு காவல்துறை கைவிட வேண்டும் அப்பொழுதுதான் அவர்கள் கடுமையான குற்றவாளிகளுக்கு எதிராக எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும்